சொல்லுங்கண்ணா, மாட்டை பத்தி சொல்லுங்க.
இப்போ நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அய்யனார்புரம், மதுரை மாவட்டம் அய்யனார்புரம் அந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிராமத்து கோயில் மாடு. எங்கள் கோயில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் கோயில் மாடு. எங்களுக்கு நாங்கள் வந்து பொறுமை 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 பொறுமைத்தா பொறுமைத்தா. என்ன என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 4-5 வாடி அவுத்துருக்கோம். யா என்ன
கையில தம்பிக்கு பாருங்களேன்.
கண்டிப்பாமா
நீங்க சொல்லாமலே அதே செஞ்சு காட்டிட்டு திறமையா இருந்துச்சுங்க.
செஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் மாடை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
இல்ல ரொம்ப கோவப்பட்டு
நாங்கள் 4-5 வாடி அவுத்துருப்போம். பட் இதான் எங்களுக்கு பெரிய வாடின்றா இதான் மொதல் வாடி.
பாவங்க.
நாங்கள் மொதல் வாடி ரொம்ப பயந்தான் வந்தோம். ஆனால் எங்கள் கிராமத்து அந்த கோயில் அந்த அம்மன் வந்து அருளால் நல்லபடியாக மாடு ஜெயிச்சு பிரைஸ் வாங்கிடுச்சு. இது எங்களுக்கும் இல்லாமல் எங்கள் ஊர் மக்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு மன நிறைவோட நாங்கள் இருந்து விடைபெறுறோம்.
சூப்பர் தாங்க, எனக்கே படபடன்னு வருது.
நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க லைவா.
சூப்பர்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தம்பி பரவாயில்லையாப்பா? ஏ பாருப்பா.
கை சும்மா குத்துலாம். உள்காயம்.
மனாமா சோழலாபுரத்துல இருந்து கருப்பையானை கோனார் மாடு தரமா விளையாண்டுருச்சு.
ரைட்டு.
அப்போன்னு இப்போன்னு என்னைக்குமே லைன்ல கரெக்டா இருந்து போடா பிள்ளைகளா.
ரைட்.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனாவது டோக்கன்?
காலை 11 காலை 6 மணிக்கு வந்தோம்னே, 12 மணிக்கு அவுத்துட்டோம்னே.
பக்கத்துல வச்சுக்கா. சரி, எத்தனாவது டோக்கனு?
மாடு 306னே.
சரி, எப்படி லாண்டிச்சு?
மாடு அட்டகாசமா விளையாண்டுச்சுனே, தொட்டு கூட பார்க்க முடியாது. ஓசில ஓட்டதான் எல்லாத்துக்கும்.
ரைட். என்னென்ன பரிசுலாம் கிடைச்சது சொல்லு. பரிசு.
ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு குக்கர்னே,
ரைட்டு.
டிப்பனே, கலைஞர் ஐயாவோட வாங்கிக்க உண்டு.
சரி, ரைட். வேற? அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
இது என்னன்னே தெரியல, ஆனா கம்பெனி ஸ்டிக்கரா ஒட்டி வச்சிருக்காங்க. ஆனா குக்கர்ன்றாங்க கேட்டா.
ரைட். ஒரு அண்டா, ஒரு அண்டா.
அடுத்த வருஷம் மாடு அவுக்கமுல சாப்பாடு கொண்டு வர ஒரு டிப்பனு.
ரைட்.
அவ்வளவுதான்.
எத்தனை வருஷம் வாரீங்க?
இதோ வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம்னே சோழியாலபுரத்துல இருந்து.
நம்ம பேசினா எப்பயுமே அருமையா இருக்கும். எப்படி அருமையா இருக்கும்.
ரைட் ரைட். ஆரம்பிங்க.
அவங்க மாடு வீட்டுக்கு வந்து கட்டுத்தரைக்கு வந்து 2-3 வருஷம் ஆச்சு.
சரி.
அம்மா தான் எல்லாமே வளர்ப்பு.
ஆ
அம்மா தான் வீட்டு சும்மா நாங்க தான் ஜல்லிக்கட்டு கொண்டு வர்றதே நாங்க, மத்த எல்லாமே அம்மா தான்.
ஆ
அம்மா வளர்ப்புலதான் வருது மாடு. இன்னைக்கு மொதல் வாடி தரமான ரிசல்ட்.
ஆ
இதுதான் பரிசு பாத்துக்கோங்க. பட்டு சேலை, அண்டா, ரைஸ் குக்கரு, டிஃபன் பாக்ஸ், எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆ சரி.
அருமையா ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. முக்கியமான ஒண்ணு என்னன்னா இன்னைக்கு தள்ளுவாடி கிடையாது. தள்ளுவாடி கிடையாது. நண்பர்கள் எல்லாம் வளைவட்டி பொதும்பு வளைவட்டி வாவர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் தான் எல்லாருமே.
ஆஹா.
நம்மகிட்ட நிறைய மாடு இருக்கு, மாமாட்ட மாடு இருக்கு, அண்ணன்ட்ட மாடு இருக்கு. நம்ம வட்ட வட்ட அவுப்போம், தரமான ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு மாடு.
ம். அந்த அவுத்த டைம்ல இருந்து அது விளையாண்ட கதையை சொல்லுங்க.
அது அவுத்தோடனே அப்படி ரைட்ல இருந்து ரெண்டு பேர் பாஞ்சது அப்படி கழட்டி வந்துச்சுனே, அதுதானே மாடு.
ஆஹா, Super super.
முத வருஷம் முத வாடி அருமையா விளையாண்டுச்சு.
ஆ ஆ ரைட்.
ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு. மாடை வளர்த்துறதுக்கு பிரயோசனமா இருக்கு.
ஆ
கலெக்ஷன் மைண்ட்லயே கண்ணி அடிச்சாச்சு.
ஆ பேரு பேரு ஐயா பேரு என்னது?
மாட்டு பேரு அப்துல் கலாம், அம்மா வச்ச பேரு அப்துல் கலாம்.
அம்மா வச்ச பேரா?
அது அண்ணே, கூட பிறந்த அண்ணே, உடன் பிறப்பு.
ஆ ரைட் ரைட்.
இது அப்புறம் தம்பிய, உருத்தான அண்ணே, உருத்தான தம்பிய.
தன் பிறப்பு.
இன்னும் அண்ணன் எல்லாம் பின்னாடி நிக்கிறாங்க.
எங்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டிலேருந்து வரோண்ணே.
ம்.
எங்கள் மாடு பேர் வந்து GM Surya.
எப்படி விளையாண்டுச்சு?
அவரோட மாடு வந்து மாறன் மாடு பேர். தம்பி மாடு, தம்பி பேரில் அவுத்து மாடு பேர் வந்து மாறன். நம்மளுக்கு வந்து 320வது டோக்கன் வந்துச்சு.
இது உங்களுக்கு சரி. முன் ம் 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 ம்
நல்லா அவுத்த மாடு நல்லா விளாண்டுச்சு. ப்ரைஸ் வந்து அண்டா கொடுத்தாங்க, ஒரு குக்கர் கொடுத்தாங்க, ஒரு கிஃப்ட் பேக் கொடுத்தாங்க. பின்னாடி வந்து பரவாயில்ல வந்து ஒரு வேஷ்டியும் ஒரு அதாவது அவுத்தோன்னா உள்ள லேட் ஆகாமல் தாவும், மாடு மேலே ஏறக்கூடாது, அப்படி தொட்டாலும் டக்குன்னு கழட்டி விட்டுரும்.
ம் ம்
அதான் மாடை சிறப்பு.
கழட்டி விட்றோண்ணே.
ரொம்ப கஷ்டப்பட்டு அவுத்துருக்கான். இன்ன வரைக்குமே 2021லேருந்து 25 வரைக்கும் வருஷத்துக்கு ஒன்று தான் அவுக்குறான். ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாடு இத்தனை வருஷமா வளர்த்து ஒரு நாள் ஒரு 2 செகண்ட் வேடிக்கை பார்க்க போலீஸ்காரங்க விட மாட்டேன்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ சொல்றது எனக்கே கஷ்டமா இருக்கு.
எடுத்து நாங்கள் பார்த்தா பிள்ளைய பார்க்குற மாதிரி பார்த்து வச்சிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் 5 செகண்ட் அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ண போறோமா? எங்க சந்தோஷத்துக்காண்டி தான் பார்க்குறோம். அதை கூட பார்க்க விட மாட்டேன்றாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
மாடை பத்தி ஒரு சிறப்பு சொல்லு.
என் மாடு இன்ன வரைக்கும் எங்கேயுமே பிடி வச்சதில்ல.
ம்
ஆமாம், 2021லேருந்து 2025 வரைக்கும் அடைச்சிருக்கான். வருஷத்துக்கு ஒன்று அவுத்துருக்கான். டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. ஆன்லைன் டோக்கன் ரத்து பண்ணால் நல்லது.
ம் நின்று விளையாடுமா, சுத்துமா, லெஃப்ட் போகுமா, ரைட்டு போகுமா?
கையில் டோக்கன். மாடு தப்பி ஜம்ப் அடிச்சுட்டு போயிடும்.
ஜம்ப் அடிக்கும். ம்
ஜம்ப் அடிச்சுட்டு வெளியே கவுரு அடிக்கிற இடத்துல வந்து நல்லா விளாடுவேன்.
ம்
நான் வீட்டில் பச்சை பிள்ளையா இருக்கேன். யாருமே பாயாது. பொம்பளை ஆளு கூட பாயாது, சின்ன பையனை கூட பாயாது.
ம்
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து வரோம்.
ம்
வாழப்பாடி வட்டம். மாட்டு பேர் மருது.
மருது. மருது எப்படி விளையாண்டாரு?
நீ நல்லாவே வந்தார்.
ஆ
அப்புறம் நிறைய ப்ரைஸ் கொடுத்தாங்க.
என்னென்ன பிரைஸ்லாம்?
ஒரு போனி, ஒரு பெட்டு, ஒரு மிக்சி கொடுத்தாங்க.
ம் ஆ ஆ
சிறப்பாக நடந்துச்சு.
ம்
மாடு நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா பண்ணுச்சு.
450 டோக்கன் வந்துச்சு.
450. பேர் சொல்லுங்க.
எங்கள் பேர் வந்து அஞ்சு வீட்டு முன்னே மாட்டு பேர்.
ம்
கல்லம்புல இருந்து அஞ்சு வீட்டுக்காரு இவரு. என் சித்தப்பா வளர்க்குறாரு.
அப்படியா? 5 வீட்டுக்கு. ஆ ஆ
இது போல நம்ம பசங்க வெளில பயலுக கேட்டால் எல்லாத்துக்கும் தெரியும். மதுரை பூராமே
ரைட். எப்படி அவுத்துச்சு, எப்படி நின்னுச்சு, எப்படி பாஞ்சுது அதை சொல்லுங்க. லெஃப்டா ரைட்டா?
நல்லபடியாக வந்துச்சு. இது மொதல் களம் எங்களுக்கு குடிவட்டான்னு மரம் நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு.
ம் ம் நினைச்சதை விட நல்லா பக்காவா.
நினைச்சதோட நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துச்சு. ஆனால் என்ன ஆள் பார்த்து ஆள் பார்த்து டோக்கன் கொடுக்குறாங்க.
ஓ, அது வேற இருக்கா?
ஆமாம்,
எல்லாம் ஆன்லைன் தான் சொன்னாங்க.
இல்ல, எல்லா பேரும் ஆன்லைன்ல தான் போடுறாங்க. அது வந்து பாதி மாட்டுக்கு வருது, பாதி மாட்டுக்கு வர மாட்டேங்குது. வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமா வாங்கிக்கிறாங்க பாதி பேர். எங்களுக்கு வந்து பாதி பாதி மாட்டுக்கு கிடைக்குது, பாதி மாட்டுக்கு கிடைக்க மாட்டேங்குது. எனக்குள்ளேயே நாங்களே ஒரு 20 மாட்டுக்கிட்ட வச்சிருக்கோம். மொத்தத்துக்கே 2 மாட்டுக்கு தான் வந்திருக்கு. மிச்சம் 18 மாட்டுக்கு வரல.
2 மாட்டுக்கு தான் வந்திருக்கு.
2 மாட்டுக்கு வந்திருக்கு, 18 மாட்டுக்கு வரல. நீங்க தான் அடுத்து கொஞ்சம் பார்த்து இது பண்ண.
வளர்த்து கஷ்டம். அப்புறம் அதை எதிர்பார்த்து நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, இந்த ஒரு 2 நிமிஷத்துக்காண்டி தான் நாங்க வரோம். இவ்வளவு காசு செலவழிச்சு, இவ்வளவு நேரம் செலவழிச்சு, இவ்வளவு பையங்களை கூட்டிட்டு வரோம்.
மாடு பேரு டான்ஸ் பாரம்.
வெடிச்சதா வெடிக்கலையா?
வெடிச்சிச்சு.
ஐயா, பரிசுல எக்கச்சக்கம் அடிச்சுக்கப்பா.
அண்டாலே நாங்க தண்ணியை வச்சுக்கிறோம்னே, அதுதானே நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஆமாண்ணே,
மாட்டுக்குதான், வேற எதுக்கும் கிடையாது.
மஞ்சள்
இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு.
சொல்லு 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 சொல்லு.
தெரிஞ்சுக்கோ, புத்திக்கோ, கத்துக்கோ.
அடாடாடாடா.
பரிசு எத்தனை?
அண்ணே 3 பரிசுங்கண்ணே. ஒரு குக்கரு, ஒரு 5 அடுக்கு டிப்பனு, ஒரு அண்டாங்கண்ணே. வேட்டி, அந்த வேட்டிங்கண்ணே, 2 வேட்டிங்கண்ணே.
வேட்டி, 2 வேட்டி. ஐயாவை பத்தி சொல்லுங்க, மாடை பத்தி சொல்லுங்க.
அண்ணே நம்ம செல்லூர் ஐயனார் கோயில் காலங்கண்ணே. நம்ம செல்லூர் ஐயனார் கோயில் பேர்ல வைப்போம் மாடு. வருஷம் வருஷம் வைப்போம். போன வருஷம் 7 கட்டா ஊத்தோம். இந்த வருஷம் முதல் கட்ட அவனியாபுரத்தில் அவுத்துருக்கோம். வருஷம் எப்படி போச்சு, தள்ளு முள்ளாகாம போச்சு. மாடு அவுத்தாச்சுங்கண்ணே. காலைல 8 மணிக்கு அவுத்துட்டோன்னே குறைச்ச நம்பர் தான் அவுத்தாச்சு. நல்லபடியா சிறப்பா முடிஞ்சுங்கண்ணே.
எப்படி வாடியில இருந்து எப்படி வந்து?
அண்ணே ஸ்பீடா தானே வரும், ஸ்பீடா தானே மாடு வெளியே வரும்.
தொட்டுக்கிட்டு பார்த்தாங்களா யாரும்?
இல்லைண்ணே, ஒருத்தர் பின்னாடி கையை வச்சு கொண்டு வந்தாங்கண்ணே. மாடு ஸ்பீடா வந்துடும். ஸ்பீடு மாடு தானே. ஸ்ட்ரெயிட்டா ஒரே தானே, போக்கு மாடு தானே, ஒரே தான் வந்துருங்கண்ணே மாடு. போன அதுக்கு முந்தின வருஷம் 7 கட்டா அவுத்தோம். இந்த வருஷம் 7 கட்டா, முதல் வருஷம் முதல் கட்டா அவுத்துருக்கோம்ண்ணே.
இதுக்கப்புறம் எங்க அவுப்பீங்க?
நீ அலங்காநல்லூருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே. டோக்கன் வந்து நான் ஏத்திட்டு போயிருவோங்கண்ணே.
டோக்கன்லாம் வாங்குறது எப்படி, அந்த ப்ரொசீஜரை சொல்லுங்க.
அண்ணே டோக்கன் எல்லாமே ஆன்லைன் டோக்கன் தாங்கண்ணே. அதாவது இப்ப நான் எங்க அண்ணன் இருக்கேன்னா எங்க அண்ணன் பேர்ல ஒரு டிடியை போட்டு பதிஞ்சு வச்சிருக்கோம். ரெண்டாவது எங்க அம்மா பேர்ல ஒரு டிடியை போட்டு பதிஞ்சு வச்சிருக்கோங்கண்ணே. அம்மா பேர்ல பதிஞ்சு அலங்காநல்லூர்ல பதிஞ்சு வச்சிருக்கோம். வந்துச்சுன்னா ஏத்திட்டு போனேன், இல்லைங்கன்னா அடுத்த ஒரு ட்ரை பண்ணுவாங்கண்ணே.
சிறப்பு
தரமா விளையாண்டுச்சு மாடு. ரவுண்ட போட்டு வந்துச்சு. கட்டையில ரெண்டு பக்கம் கட்டையில அமட்டி கட்டுன அப்படி ரவுண்ட போட்டு வந்துருச்சு.
எத்தனை பேர் வந்தீங்க?
எத்தனை? நாங்க ஒரு 20 பேர் வந்திருப்போம்னே. 20 பேர் வந்திருப்போம்னே. 5 நிமிஷம் விளையாண்டுச்சு.
திரும்பிச்சா?
திரும்ப ரவுண்டு மாடு வெளியில கட்டு அவுத்தோடனே கட்டையில அமட்டிட்டு கட்டினா ரவுண்டு போட்டு அது ஒரு 5 நிமிஷம் விளையாண்டுருக்கு.
எத்தனை வாடியில போயிருக்கு? எப்படி?
இது கிட்டத்தட்ட ஒரு 50 வாடி போயிருக்கு.
எல்லாமே சக்சஸ் தான்.
ஒன்னு ஒண்ணுல பிடி வாடா இருக்கு, ஒன்னு ஒண்ணுல வெளியே இருக்கு. இதே இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனே ஒருத்தன் நல்லா சிறப்பா விளையாண்டு சைக்கிள் பரிசு வாங்குச்சு. ஒரு கோயில் மாடு. அங்க ஊர்ல வந்து சாதுவா தெரியும்னே. ஊர்ல இப்ப சாதுவா யாருமே இப்ப பாயாது கொள்ளாது, அதான் தெரியும் மேஞ்சிரும். இங்க மஞ்சட்டுல ஒண்ணு அடையாளம் கட்டி சோடிச்சோம்னா மாடு இதா ஒரு மாதிரி ஆயிரும்.
இங்க வந்தோடனே அப்படியே உருவி விட்டு மூக்கநாயகர் கவுரு வாங்கிட்டோம்னா வேற
கோயில்ல உத்தரவு வாங்கிட்டு தானே வருவீங்க?
ஆமா ஆமாண்ணே. மாட்டு பேரு மருதுனே.
மருது.
மருது.
மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் கிராமத்துல இருந்து வர்றோம்.
சரி.
மாடு வந்து பாலமேடு அவனியாபுரத்துக்கு ஜல்லிக்கட்டுக்காண்டி வந்திருந்தோம். எப்போ வந்தோம்னா நைட்டு ஒரு 3 மணிக்கே வந்து மாடை ஏத்திட்டு வந்துட்டோம். மாடு வந்து கிராமத்து கோயில் மாடு.
சரி.
பொதுமக்கள் எல்லாருமே இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா தான் வளர்க்குறோம். இந்த தடவை டோக்கன் வந்து 300 நம்பர் கிடைச்சது.
சரி.
காலையில ஒரு 10:30 மணிக்கெல்லாம் வந்து மாடு அவுத்துட்டான். 10:30 மணிக்கு மாடு அவுத்து மாட்டுக்கு வந்து சிறப்பு பரிசா வந்து சைக்கிள் போட்டாங்க, ஃபேனு, ஒரு மிக்சி, அண்டா ஒண்ணு போட்டு மாட்டுக்கு மரியாதை பண்ணாங்க.
சரி,
இந்த வருஷம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு எப்பயும் போல இல்லாம நல்லபடியா நடந்துச்சு. எப்படியா கொண்டு வந்தாங்க. போலீஸ் பாதுகாப்பு நல்லா இருந்தது. விழா கமிட்டியும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த ஆன்லைன் டோக்கன் வந்து எங்களுக்கு வரவேற்கத்தக்கதா இருக்கு. அரசு அதிகாரிகளும் சரி, காவல்துறையும் சரி, விழா கமிட்டியும் சரி நல்லபடியா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் அவனியாபுரம் சிறப்பா நடந்தது.
பேரு மாட்டு பேரு வெள்ளனே.
வெள்ளை. வெள்ளை.
ஆமா, எலமனூர்ல இருந்தா.
சரி. எத்தனை வருஷமா வாரீங்க?
நாங்க வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம்னா இது வாடிக்கு இப்பதான் புதுசு. நல்லா வந்துச்சு மாடு, நல்லா விளாண்டு.
பிரைஸ் எதுவும் அடிச்சதா?
பிரைஸ் கயிறோட விட்டனால பரிசு இல்லைன்ட்டாங்க.
ஓ, கயிறோட விடக்கூடாது.
விடக்கூடாது.
கயிறு அறுத்துட்டு விடணும்.
கயிறு அறுத்துட்டு விடணும்.
இந்த ஊர் தான் நாங்க.
சரி.
இந்த ஊர்ல இருந்தா நம்ம தங்கச்சி பேர்ல தான் மாடு அவுத்துருக்கோம்.
பேரு?
மாடு பேரு ராஜேஸ்வரி. தங்கச்சி பேரு ராஜேஸ்வரி, மாடு பேரு மருது.
சரி.
ஆமா. சைக்கிள் பரிசு போட்டிருக்காங்க. சைக்கிள் வாங்கியிருக்கு. மாடு நல்ல விளையாட்டு, தரமான விளையாட்டு மாடு. வெளியே வரையிலே ரிட்டர்ன் போயிட்டு திரும்ப வந்து மாடு எல்லா பத்தியும் அமட்டி திரும்ப வெளியே போயிட்டு திரும்ப உள்ள வந்துருச்சு.
திரும்பிச்சோ? வா வா, சூப்பர்.
மதுரை மாவட்டம் வேட்டிப்பட்டில இருந்து வரோம்னே.
ரைட்டு.
இந்த மாட்டு பேரு கீரி பிள்ளைனே.
மாட்டு பேரு கீரி பிள்ளையா?
ஆமாண்ணே.
அப்ப நிறைய பேர் கீரி இருக்கு இன்னைக்கு.
ஆமாண்ணே, பாருங்க. நம்ம மாடு எப்பவுமே சிறப்பானே விளையாடும். அந்த தோக்கு ஜெயிக்காத மேட்ரு கிடையாது, அவுத்தா போதும் எங்களுக்கு மாடு.
இப்ப ஒன்னும் பிரச்சனையே இல்ல. இப்ப என்னன்னா இங்க வர போலீஸ்காரங்க சரியில்லைண்ணே, தொந்தரவு ஓவரா இருக்கு. அத மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா jallikattu சிறப்பா இருக்கும். போலீஸ்காரங்க தொந்தரவு அதிகமா இருக்கு.
இந்த டைம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நான் நினைச்ச வந்த மாதிரி மனசு திருப்தினே.
திருப்தி, குரூப் தலைவர் எப்படி இருக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு?
சூப்பரா போயிட்டு இருக்கு. அப்படியே கோயிலுக்கு வந்தோம். வர வழியில சரி அப்படியே பாப்பா காளைகளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால அப்படியே
நல்ல தைரியமா பார்க்க வந்திருக்கீங்க. எப்படி இருந்துச்சு?
ஹாய்.
எப்படி இருந்துச்சு மாடுலாம்? எப்படி துள்ளி போச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? ஏன் பயந்து அழுத?
பயந்து போயிட்டு.
பயந்து போயிருக்கியோ? மதுரை மாவட்டம் ஐயனார்புரம்.
ஐயனார்புரம்.
பேர் சொல்லுங்க, ஐயாவோட பேரு?
வீராசாமி.
வீராசாமி. எப்படி விளையாண்டாரு, எப்படி இறங்குனாரு?
நல்லா விளையாண்டு வந்திருக்காரு.
தரமான சம்பவங்கள் எதுவும் நடந்துச்சா?
நல்ல பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
பிரைஸ் என்னென்ன பிரைஸ்லாம்? அண்டா. Right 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 right.
குலசாமி பேர்ல அவுத்துருக்கோம். நல்லபடியா விளையாண்டு எங்களுக்கு பேரை காப்பாத்தி.
பேரை காப்பாத்தி.
மிருகக்கறி, கட்டக்கால், பன்னிக்கறி.
கட்டக்கால், பன்னிக்கறி. எவ்வளவு பிளேட்? எவ்வளவு?
பிளேட் 50 ரூபா தான்.
பிளேட் 50. மாடை மறைக்காங்க. கொஞ்சம் ரோட்டை விட்டு இறக்கிட்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம.
இன்று தை மாதம் இன்று தை மாதம் முதல் நாளில் நாங்கள் அவனியாபுரம் மாடு வந்தோம்.
ரைட். எந்த ஊரு, எந்த மாவட்டம் சிறப்பா இருக்கணும்.
நாங்கள் மதுரை மாவட்டம்.
சரி, மாடு
ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக உள்ளோம்.
பேரு
நியூஸ் 7 தொலைக்காட்சிக்கு மிகவும் நன்றி. இவன் பாசன் பிரதர்ஸ் அண்ட் வாய்க்காடு பிரதர்ஸ்.
மாடு மாடு எப்படி விளையாண்டுச்சு?
மாடு நல்லா சிறப்பா விளையாண்டுச்சுங்க.
பேசுறேன். மாடு எப்படி விளையாண்டுச்சு?
மாடு சிறப்பா விளையாண்டு.
பேர் சொல்லுங்க.
மாடு பேர் வீரா. வீரா நாங்க நெருக்கி இப்ப 13 வாட்டி நாங்க அடைச்சிருக்கோம்.
வீரா. எப்படி விளையாண்டாரு?
நம்ம வரும் மாவட்டத்தில் எல்லா வாட்டியும் அடைச்சிருக்கோம். சிறப்பான போய்கிட்டு இருக்கு.
ஐயா பேர் செல்வம். மதுரை அண்ணா தோப்பு தான் மாடு.
ரைட்டு.
செல்வம் என் பேரு. 16 கீழே அண்ணா தோப்பு மாடு.
எத்தனை வருஷமா வாடியில அவுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் முத வாடிக்கே எங்களுக்கு இந்த அளவுக்கு பரிசு கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அவனே அவரத்துல ஆமா, முத வாடியே போட்டதுலேயே 2 வாடை வந்துருச்சு எங்களுக்கு.
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
எத்தனாவது மாடா இறங்குச்சு?
இது வந்து எங்களுக்கு 390ல வந்துச்சுங்க. 390ல 12 12:30க்கு மேல மாடு வெளியேற்றணும். பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. பரவாயில்ல.
எப்படி விளாண்டுச்சு? எனக்கு அந்த வாடியில இருந்து வெளியே அவுத்து விட்டீங்கல்ல, அவுத்தாங்கல்ல, அதுல இருந்து அந்த இதை சொல்லுங்க.
இதுதான் முதல் வாடி இது. ஆனா இருந்தாலும் மாடு வந்து பிடிபடாம நல்லா தப்பி விளையாண்டு வந்துருச்சு.
எப்படி பாய்ச்சல் நல்லா இருந்துச்சு?
பாய்ச்சல் கிடையாது. ஆனா மாடு வந்து பிடிக்க கைப்படாம வெளியேறி,
கை தொடல, மாடை டச் பண்ணல,
டச் பண்ணாத அளவுக்கு வெளியே வந்துருக்கு.
எப்படி எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
மாடு? இப்போ என்கிட்ட வந்து கண்ணிலேயே எடுத்து வளர்த்தா இப்போ 2 வருஷமா வளர்க்குறீங்க.
சிறப்பு சொல்லுங்களேன்.
இதுல சிறப்பு வந்து இப்போ நாங்க வளர்க்குறோன்னா என் பையன் நாங்க குழந்தை மாதிரி இருக்கும். பட் மற்ற ஆள் வேற ஆள் பக்கத்துல போனாங்கன்னா பக்கத்துல கூடாது.
கூடாது.
இப்போ நான் ஒரு ஆள் மட்டும் கையில ஒரு கயிறுல பிடிக்கலாம். இப்படி வெளியில வர மற்ற ஆளுகிட்ட போச்சுன்னா 2 கயிறுல தான் போகணும் மாடு. இந்த மாதிரி தான் இருக்கு பழக்கம்.
என்ன அப்படி ஜல்லிக்கட்டுல உங்களுக்கு அந்த ஒரு ஆர்வம்?
நமக்கு ஆர்வத்துல எங்க முன்னோர்கள் வச்சிருந்தாங்க. அதை அப்படியே எங்களுக்கு சொல்லி சொல்லி எங்க அப்பா வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நாங்க வச்சிருக்கோம்.
எங்க பெருமை.
என்ன கண்டிப்பா. அதுக்கு எங்களுக்கு அடுத்து என் ஜென்ரேஷனுக்கு முன்னாடி எங்க பிள்ளைய, இந்த மருமையன் பேரை எல்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
மாடு வித்துட்டாங்க. மாடு சுத்து மாடு பாருங்க. மாடு புடிச்சா அண்டா. இது என்னது? பேசுடா. பேசு. நான் நீ மாத்து, நீ பேசு.
அப்படியா?
நான் பேசுறேன்.